என்னதான் இருந்தாலும் என்னதான் இருந்தாலும் சாதி மதம் அப்பாற்பட்டு தமிழ் இனத்துக்காண்டி உழைத்த ராமநாதபுரம் மாவட்டத்தில் பிறந்த ஏவுகணை நாயகன் டாக்டர் ஏபிஜே அப்துல் கலாம் ஐயா புகழை பாடுகின்றேன்.
எப்படி டோக்கன் போடுவியா?
கேளுங்கள் எனது அருமை தமிழ் சொந்தங்களே என்று. தென்பாண்டி ராமேஸ்வரம் தெய்வ சுடர் அப்துல் கலாம். எருநாது மாட்டு தவணி நானு இறங்கினது தேவகோட்டை, எருநாது மாட்டு தவணி இப்ப இறங்கினது தேவகோட்டை. ஆட போறேன் மேடையில அவுந்து போட்டு.
நீ பொம்பளை அடி முகரைய பாரு, முகரைய.
ஏண்டி ஏன்
சரி போடாங்கிட்டு ஆளு முகர கட்டையும் இப்படித்தான் அவுத்து ஓட்டு நிக்கலாமாடி?
ஆண்டவனுக்கு ஒரு ஆண்டவனுக்கு ஒரு வஞ்சத்தை பத்தி அடி.
என்னடி
ஆண்டவன் படைச்ச எல்லாமே உனக்கு அப்படி அப்படியே நிக்குது மனசுடி. என் புருஷன் பார்த்தவங்க நைட்டும் பார்க்காம பகலும் பார்க்காம சண்டால இப்படி ஓவர் காடூர் கட் பண்ணிட்டான்.
அப்படியாடி? ஏய் மூடி முதல்ல.
இருந்தாலும் இனி இங்கெல்லாம் தெரியுமா பொண்ணு கேட்டாங்க?
என்னடி எங்கடி கேட்டாங்க?
எங்க எங்க தெரியுமா கேட்டாங்க?
எங்க எங்க கேட்டாங்கடி?
என்ன நான் வந்தாலும் நோன்றீங்க? செல் என்னைக்கு இந்த போன் வந்துச்சு அன்னையோட குடும்பம் பூரா போஸ்ட் மரத்துல ஏறிடுச்சு.
தெரியல.
டச் போன் பாத்திரத்துல உட்காந்து தடவிட்டு கிடைக்கும் போனதே செல்ல குட்டி போச்சு குட்டின்ற என்னென்னமோ என்ன எங்க எங்கெல்லாம் தெரியுமா பொண்ணு கேட்டாங்க?
என்ன தடி போனேன். எங்கடி கேட்டாங்க?
வா அப்படி நீ ரொம்ப நின்று கொண்டுட்டு வா.
நல்ல பிள்ளை.
உங்கள எவ்வளவு சும்மா வாத்தா ஏன் காலழக பார்த்து புட்டு, ஏன் காலழக பார்த்து புட்டு அம்மா வண்டி டிரைவருக்கு என்னைய கேட்டாக
இது ஒரு காலாடி இது. யாரு எங்க
கேட்டா என் காலுக்கு என்ன நல்லா இல்லையா காலு?
எரிஞ்சு போன டாஜ்மஹால் மாதிரி இருக்குடி.
என்னது எரிஞ்சு போன டான்ஸ் மரமா?
எரிஞ்சு போன ஆமாடி.
இதுல இருந்து கரண்ட் வந்துச்சுன்னா உனக்கு பீஸ் போயிருமுடி. என்ன பூரா திருப்பி அட்டாச் ஆகி கிடக்கு.
அப்படியா?
யாருக்கு வேண்டாலும் வாக்கப்படலாம், அந்த டிரைவருக்கு வாக்கப்படக்கூடாது.
டிரைவருக்கு ஏண்டி?
ஆமா, வீட்டுக்குள்ள படுத்திருந்தேன். என் புருஷன் டிரைவர் சண்டால வண்டியோட ஞாபகத்துல என் முடிய பிடிச்சிட்டு ஃபர்ஸ்ட் செகண்ட் தேர்ட் டாப்னா முடி அந்த இருபத்தேழு கேர் பண்ண போட்டு மாட்டி வச்சிருக்கேன்.
டிரைவரு அப்ப டோக்கன் பண்ணி வச்சிருக்கியோ?
அதனால அவர் மாட்டேன்னு சொல்லிட்டேன். நான் மாட்டம்னு சொன்னாரு அல்ல, ஒரு ஆம்பளத்தை பிள்ளைக்கு எப்படி அடிக்கிறாப்லையே, நீங்க எல்லாம் போனீங்கன்னா எப்படி அடிப்பாப்ல? நல்லா அடிப்பாப்ல. இருக்கட்டும். நான் மாட்டம்னு சொன்னதுக்கு காவல்துறை ஐயாவுக்கு என்னைய கேட்டா
ஆமா அப்படியா? அந்த உட்கார்ந்துருக்காரு.
அவங்களுக்கு மாட்டம்ட்டேன். ஏன் தெரியுமா?
ஆமா, முடிஞ்ச பிறகு கொண்டு.
தமிழ்நாட்டின் கௌரவத்தை கட்டி காப்பாத்துறோம் காவல்துறை ஐயா அவதே.
ஆமா ஆமா.
அவங்களுக்காண்டி ஒரு தடவை கை தட்டுங்கப்பா. ஆஹ் எங்களுக்காண்டி வேணாம்.
ம்
ஏன்டா இப்படி உட்காந்து பாக்குறீங்கன்னா அவங்கதான் காரணம், நாங்க இல்ல. நாங்க வாங்கிட்டு போயிருவோம் என் சாமி.
எதை எதை
எதையோ வாங்கிட்டு போவோம்ல, அவங்களே மாட்டோம்ட்டேன். அவங்களுக்கு வாக்கப்பட்ட மாச சம்பளம் கோட்ரஸ் படுத்துக்கிட்டே சாப்பிடலாம். போறியா?
அவங்க படுற கஷ்டம் நமக்கு தான் தெரியும்.
படுத்துக்கிட்டே சாப்பிட, அதுக்கு இல்ல.
என்ன சர்வசாதாரணமா போறியான்னு சொல்றிய?
அதனால அவருக்கு அடுத்து அவரையும்
என்னடி
யாருடி கேக்குற?
அவரையும் நான் மாட்டோம்ட்டேன். நான் மாட்டோம்னு சொன்னதுக்கு நான் மாட்டோம்னு சொன்னதுக்கு மைச்சட்டுக்காரு மச்சானுக்கு என்னைய கேட்டா
அவன் மாலை ஓட்டிருக்காண்டி.
மாலை போட்டுருந்தா என்ன பல்ல காட்டுற என்னப்பா? நீ மூணு மணி நேரத்துல அவுத்து கையில உடிச்சிட்டு போயிருவ. ரெண்டு மூணு நாளா போறீங்களா மச்சான்? மூணு நாளா போடுறாரு. பாவம் எம்பிட்டு பேசினாப்புல இந்த எப்படி மூணு லட்ச ரூபா பேசிருப்பில்ல?
ஏ என்ன என்ன என்னடி சொல்ற? மூணு நாளா
இல்ல மூணு நாளா மைச்சட்டு போறாரு, மூணு லட்ச ரூபா பேசிருப்பீங்கள? காசுக்காண்டி மைச்சட்டு போட மாட்டாரு என்னைக்குமே. பாசந்தேன். யாருக்கு வேணாலும் வாக்கப்படலாம், அந்த மைச்சட்டுக்காருக்கு வாக்கப்படக்கூடாது.
ஏண்டி
ஏன் புருஷன் மைச்சட்டுக்காரன் தாண்டி?
என்னடி டிரைவரை சொன்ன?
ஆறு புருஷல,
அத்து விட்டு வந்திருப்பான்.
ஆறு புருஷல எனக்கு.
அடி மூதை
அவருக்கு காலு உடைஞ்சு போச்சு.
கால் உடைஞ்சு போச்சு.
காலு உடைஞ்சது நல்லது.
எதுக்குடி?
ஏன் தெரியுமா? ஒரு ஃபர்ஸ்ட் நைட் ரூம்ல என்னென்ன வச்சிருப்பாங்க?
ஏண்டி என்னென்ன வச்சிருக்காங்க? பாலு, பழம்,
பூவு
மைசூர் பாக்கு, மல்லிகைப்பூ, ஜாங்கிரி, ஜிலேபி, ஆப்பிள்
எல்லாம் வச்சிருப்பாங்க. அங்க உடனே மாதிரி ஒரு பொம்பளை வச்சிருப்பாங்க.
ஆமாடி.
அது அப்புறமா வரும் எல்லாம். என் புருஷன் என்னென்ன தெரியுமா வச்சிருந்தாரு?
என்ன வச்சிருந்தாரு?
இருநூத்தி ஐம்பது போக்கஸ் மைச்சட்டுக்காரல
அப்ப நீ போக்கஸா லைட் இருக்க மாதிரி இருக்குடி.
இருநூத்தி ஐம்பது போக்கஸ், நூத்தி ஐம்பது சீரியல் செட்டு, ரொட்டு லொசுக்குன்னு பீக்கர் பட்டி எட்டு இன்ச்சு பதினாறு எல்லா பீக்கரையும் அடிக்கிட்டு
எதுக்கு
நம்மள வெளிச்சத்துலயா
சவுண்டோட?
ஒரு ஆயிரத்தி ஐநூறு கிலோமீட்டருக்கு வெறும் துருப்பிடிச்ச குழாயா கட்டிட்டாரு. இந்த மைக்காச்சு இந்த மைக்காச்சு நல்லா இருக்கு. என் புருஷன் ஒரு மைக் வச்சிருந்தா மண்ட மைக்க இந்த தண்டியில இந்த தண்டி மைக்கு,
இந்த தண்டி
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல வாங்கினதா இருக்கும்.
அந்த மைக்கு அந்த மைக்கு போல.
மைக்காங்க.
என் புருஷன் தொண்டை அப்படி அடையாப்பா அப்படி எம்மாறாத மாட்டிய. ஒரு எட்டு மணிக்கு என் புருஷன் எப்படி தெரியுமா அலௌன்ஸ் பண்ணாரு?
என்னடி எப்படி?
சரியாக பத்து மணி அளவில் பஸ் நைட் நடக்கிறதால் கிராம பொதுமக்களும் மற்றும் சுற்றுவட்டார கிராம பொதுமக்களும் திரளாக வந்து பஸ் நைட்டை கண்டுகளித்து.
எப்ப என்னையெல்லாம் கூப்பிடவே இல்லை.
இது என்னடா பஸ் நைட்டா இல்ல உப்பு தண்ணி நல்ல தண்ணி ஆக்குற திட்டமா?
இப்ப நான் கூப்பிடலையா?
வெளியே வந்து பாக்குற ஒரு மூவாயிரத்தி ஐநூறு பேர் உட்காந்துருக்காங்க.
எதுக்குடி?
ஆயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் மைக் கட்டினா மூவாயிரத்தி ஐநூறு பேர் தான் வருவாங்க.
ஆமாமா.
வெளியே வெளியே வந்து பாக்குறேன் மூவாயிரத்தி ஐநூறு பேர் இருக்காங்க. இதுல ஒருத்தன் மட்டும் இந்த இந்த ஆள் மட்டும் உள்ள வந்து உட்காந்துருந்தேன்.
அப்படி சொல்லு, அப்படி சொல்லு.
நான் கேட்டேன், ஏப்பா நீ மட்டும் உள்ள வந்து உட்காந்துருக்கேன்னு. எனக்கு கண்ணு தெரியாத மாலைக்கண்ணு நோய், அதனால பக்கத்துல உட்காந்து பாத்துக்கிறேன். எங்க மச்சான் என்னை எப்படிலாம் வர்ணிச்சு பாடினாரு தெரியுமா?
அப்படி கிளம்பி திரு.
எப்படி எப்படி பண்ணாரு?
எப்படி தெரியுமா பாடினாரு? கண்ணிமைக்கும் நேரத்தில என்னப்பா ட்ரெயின் பறக்குறதா? காதல் கொண்டே நடி கற்கண்டு நீ கையில் வந்தா கடிச்சு திம்பே நடி ஓஞ்சி போனே நடி உன்னை ஒரு தடவை பார்த்ததில காஞ்சி போனே நடி உன்னை காணாத பொழுதினில கண்ணிமைக்கும் நேரத்தில காதல் கொண்டே நடி கண்டினி கையில் கடிச்சு திம்பே நடி போந்தி போனே நடி உன்னை ஒரு தடவை பார்த்ததில்ல, காந்தி போனே நடி உன்னை காணாத பொழுதினில. ஏன் அப்படி உயிரை கொடுத்து வாசிக்கிறீங்க? எம்பிட்டு வாச்சாலும் இன்னைக்கு நூத்தம்பது தான் சம்பளம் சொல்லிதான் கூட்டி வந்திருக்காப்ல. அப்புறம் என்ன முக்கிய முக்கிய அடிச்சாலும் நூத்தம்பது தான் சம்பளம். அதெல்லாம் இருக்கட்டும். அக்கா வர்ணிச்சு நீ நல்ல பாட்டுலாம் பாடுவியா?
ஆமாடி, கண்டிப்பாடி.
வேகமா பாடணும் முடி.
நீ இப்ப இவ்வளவு நேரம் நீ பாண்டியல்ல, நான் பாடவாடி உன்னைய பத்தி வேகமா.
வேகமா பாடுவியா? ஆமா, வேகமா பாடுத்தா. ஆமா, மசத்தை புடுங்கு.
மனசு மயங்கும்
செகுல அத்துப்படி என்ன இன்னைக்கு இவரை பார்த்து மனசு மயங்கும்ன்ற, நாளைக்கு அப்புறம் தவளாகர பார்த்து சொல்லுவ.
அதெல்லாம் சொல்ல மாட்டேன்.
வேற பாட்டு பாடுத்தா.
ஓ நெஞ்சுக்குள்ளே இன்னாருன்னு சொன்னால் தெரியுமா?
அது பஞ்சு மூட்டை இன்னைக்கு வைக்கலையாத்தா நானு. வேற பாட்டு ஊறி போயிரும்ல இருப்பா.
சரி,
வேற பாட்டு பாடுத்தா.
எற்கஞ்செடி ஓரையிட்டு பிடிக்கலாமாமா?
கருவ காட்டுக்குள்ள கட்டி பிடிக்கவன் போவா. வாங்க சார் வாங்க, போனா வராது சார், பொழுது போனா கிடைக்காது. டோக்கன் விளம்பரம் பதினஞ்சு ரூபா சார், கம்பெனிக்காண்டி சீப்பா கொடுக்குற, வேமா வாங்க சார், வியாபாரம் முடியும்.
போடி
இது என்ன
எவ்வளவு?
போடி,
நீ டோக்கன் வேமா உட்காருப்பா. வேற பாட்டு பாடுத்தா. பொம்பளை பாடு.
உன் கதவை சாத்தடி.
உனக்கு விளக்கமா வயசான பொம்பளை பார்த்து கதவை சாத்து கம்பு கூட சாத்துன்னு வேற பாட்டு பாடுக்கிட்டு வா.
நீ ரெண்டு பாட்டு பாடுறி,
ஏ வாடி பாடுதா, பாடு, சும்மா பாடு.
நீ ரெண்டு பாட்டு படிக்கிறியா? அவளை பாத்தி நான் பாடி முடிச்சிட்டேன்.
நான் பின்னாடி இருந்து பார்க்கும்போது அப்படியே அழகுல மயங்கி உட்காந்துட்டேன்.
இடுப்ப பாக்கையில எப்படி இருக்கு பாடுறீங்களா?
அடடா முழு முழுன்னு இருக்க.
வேமா வாங்கப்பா.
என்னம்மா பாடணும் வர்ணிச்சு?
என்னை வர்ணிச்சு எப்படி பாடணும் உங்களுக்கு தோணுது?
அப்படியா?
ஆ பாடுங்க.
நிலா காயுது நேரம் நல்ல நேரம், நெஞ்சில் பாயுது காமன் விடும் பானம், தூக்கம் வல்ல தூக்கம் வல்ல மாமி.
தூக்கி கொஞ்சம் தூக்க வலைன்னா தூக்க வலைன்னா ஃபேனை தூக்கி காமிக்கணும், வேற என்ன தூக்கி காமிச்சிடக்கூடாது. இப்படியா பாடுறது? வாங்கத்தா வேமா.
உன் ஜன்ன நிலவுக்கு என்ன ஆச்சு?
தெரு புடிச்சு ரொம்ப நாளாச்சு. நானே நானே ஐம்பது ஐம்பது ரூபாய்க்கு வழி இல்லாம இன்னைக்கு சேவிங் பண்ணாம வந்துட்டேன்.
ஏய், நீ பொம்பளை அடி,
ஐயோ,
நீ பொம்பளை அடி. பொம்பளை என்ன என்னன்னு தெரியுமா? அடக்க உடக்கமா இருக்காடி உனக்கு.
ஆற பாத்து கேக்குற நீங்க எல்லாம் பொம்பளை அடி.
உன்னைய தாண்டி அது கேக்குறேன். ஆமாடி, நாங்க பொம்பளை அடி.
திரும்ப திரும்ப திரும்படி.
எனக்கு அந்த டவுட் இருக்கு.
இது என்னடி மாடு மூக்கணங்கயிறா? ரொம்ப முக்கியம்.
ஏய்,
அதை விட அவ போட்டிருக்க கீழிசு செருப்பு. இத போட்டு எப்படி தெரியுமா நடந்து வந்தா? எப்படி நடந்து வந்தா?
இப்படி நடக்கும்போது பின்னாடி வர இளவட்ட பைக்கை வச்சு பெடக்சில் அடிச்சுட்டா என்ன பண்ணுவேன்?
குப்புற விழுவோம்.
உங்க அம்மாட்ட போய் சொல்ல மாட்டேன்.
சொல்லுவேன்.
நல்ல பிள்ளையா இருக்க.
ம் எப்படி எப்படி?
பொம்பளை என்ன எப்படியா பாடுறது? நான் பாடுறேன் பாக்குறியா?
ஏய், இப்ப நான் கேட்ட கேள்விக்கு பதில் உனக்கு.
அடக்கம். என் அடக்கத்தை பாக்குறியா?
அடக்கம்னா என்னடி? பாக்கல காமி இங்க பாக்குறேன்டி.
ஆ பாக்குறியா? என் அடக்கத்தை பாக்குறியா? அடக்கத்தை பாக்குறியா?
இதாண்டி அடக்கம் அந்த ஊர்ல.
எந்த தண்டி அடக்கம்? என்
என்னடி ஒரு துத்துட்டு பாக்குறேன்.
இந்த பாம்பன் பாலம் மாதிரி இருக்கு.
ஒடுக்கத்தை பாக்குறியா? ஒடுக்கத்தை பாக்குறியா?
ஒடுக்கத்த காமெடி
உன் மொங்குண்டி எடுத்து அந்த உள்ள வச்சு ஓட்டுப்பா.
வீட்டுல வச்சுட்டு வந்துட்டாட்டி.
என் ஒடுக்கத்தை பாக்குறியா?
எங்கடி காட்டுறி பாப்போம்.
இவன் ஒடுக்கம்.
ம்
பொம்பளை என்ன எப்படியா பாடுறது? நான் பாடுறேன் பாக்குறியா?
எங்கடி பாடுறி?
அம்மாடி ஆ ஐயே, சம்பளம் வாங்குற மூவாயிரத்தி ஐநூறு ரூபாவா? இளையராசா பேரே வந்துட்டாரு.
ஏட்டி என் தங்கச்சியை பாட சொன்னேன், அவனால கத்த முடியல, நான் கத்துனேன்.
அப்புறம் என்னத்துக்கு தம்ப தங்கச்சிக்கு மூவாயிரத்தி ஐநூறு ரூபாவா சம்பளம்?
பரவாயில்ல, சொன்னதே சொன்ன, இளையராஜா பேருன்னு சொன்னேன், நல்ல வேலை.
இதுதான் காதலா?
லா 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 லா.
ஓயாமையா லொலோ லொலோ லொலோ. அடராமா, இது என்ன ஓதமா?
ஏய்,
ஏப்பா இப்படி உட்காந்துருக்க?
ஏய்,
மடியில தண்டி இருந்ததுனால ஓகமா
ஏன் இப்படி உட்காந்துருக்காப்ல? இது என்ன
குளிருது பனி
பாட்டாடி படிக்கிற, இது என்ன வேதமோ?
இது என்ன வேதமாவா? கபடி விளையாடுவீங்களா பாராச்சு? ஆஹ் அப்படி இருக்கணும்.
எல்லாம் கபடி குழு.
உன்னை கபடி விளையாட இப்ப எப்படி ஸ்டைலா கூப்பிடுறாங்க தெரியுமா?
எப்படி?
வச்சு
ஏய், இதான் கபடி.
மல்லாக்க கபடி விளையாட கூப்பிட்டாங்களாண்டே.
இப்படிதான் கபடி விளையாடுவாங்களா?
ஆமா, இது என்ன நிகழ்ச்சி? கிராமிய நிகழ்ச்சி தானே?
ஆமாடி, கிராமிய பாட்டு படி.
கிராமிய பாட்டு பாடவா? கிராமிய பாட்டு பாடவா?
நல்ல கிராமிய பாட்டு.
எனக்கு தெரியாதடி.
இவ பண்ண பாட்டு, இவ பண்ண பாட்டு கிராமிய பாட்டு.
என்ன பாட்டு?
மறி கொழுந்த.
அதானா நான் கூட இன்னொரு பாட்டு நினைச்சேன்.
ம் என்ன பாட்டு?
ஸ்டைலா ஸ்டைலா,
ஏ, அது அவங்க பாட்டு.
அது கிராமிய பாட்டாடி நாடச்சிருக்கி.
அதுக்கு அது கிராமிய பாட்டாடி.
அது அவங்க மறி கொழுந்தே. ஹலோ ஹலோ,
என்ன எம் ஆர் ராதா பேத்தியா?
ஏன் மல்லிகைப்பூவே மாமா மைய புடுக்கலையே.
ஏய்
உங்களை பிடிக்காம இருக்குமா? எந்த தண்டி நாதஸ்வரம் உங்களை சொல்லுவானா? ஆத்தாடி
நீ சொன்ன உடனே அவருக்கு வந்துச்சு ஜுரம்.
இல்ல ஒட்ட போட்டு வச்சிருக்காப்ல. அப்புறம் அப்புறம் பாத்துக்கிறேன்.
ஏய், இது பாட்டாடி. இது முகர மாமா மாமா ஏன் பிடிக்கலையா?
ஏண்டி மாமா மைய பிடிக்கல? அதெல்லாம் இருக்கட்டும்.
அப்படித்தான் பாடணும்.
அக்கா உனக்கு என்னென்ன விளையாட்டுலாம் சொல்லி கொடுத்தேன்?
என்னென்ன விளையாட்டுறீ?
விளையாட்டுல மறந்துட்டியாடி?
ஆமாடி.
நிறைய விளையாட்டு சொல்லி கொடுத்தேனடி. ஆமா, கண்ண மூடி
என்னடி விளையாட்டு? கண்ணை மூடி கண்ணாமூச்சி விளையாட்டு, கிச்சி கிச்சி தாம்பலம்.
மண்ணை குமிச்சு. இல்லையே, மண்ணை குமிச்சு உச்சாரிச்சு வாயில உன் பணியாரம் சுட்டு வச்சாங்க.
சிச்சி,
வேற வட்டா விளையாட்டு எவ்வளவு விளையாட்டு சொல்லி கொடுத்தேன்.
முகரைய பாரு, ஒன்னும் தெரியாதுடி.
கபடி எல்லாம் விளையாண்டவங்களடி, மறந்தேன்.
ஆமாடி, அதுதாண்டி சொன்னேனா, நீ அவங்கள கூப்பிட்டு இல்ல.
கபடி விளையாட மாடி, கரெக்டா பாடணும்.
சரி பாடு.
ஆமா வாங்கம்மா, இந்த உள்ள இருக்க பிள்ளையெல்லாம் கூப்பிடுங்க. வாங்கத்தான் வாங்க.
ஒரு ஆளு ரைடு, பாக்கி எல்லாம் பிடிக்க.
நான் புடிச்சுக்கிறேன்.
சரி சரி,
ஆம்பளையால வரக்கூடாது, பொம்பளையால சமாச்சாரம்.
நல்லா இருக்கு, நானும் கலந்துக்கலாம்னு பார்த்தேன்.
ஏய், முதல்ல நாங்க விளையாடணுமா இல்ல நீ விளையாண்டு வரியா?
முத உன் தங்கச்சி கூட அவ வரட்டும்.
வேமா வாங்கடி.
வெக்கப்படாம வாமா, கபடி தானே விடு.
இன்னைக்கு இன்னைக்கு வெறும் லூசு மண்டிய கூடியாலும் சம்பளம் வாங்க போறோம்.
ஏய் இழுக்க முடியாது தெரியுமா?
தேவா
நீ விட்டாயினா பின்னால உள்ள அமைக்க போடுவேன்.
மோசமான ஆளு. கரெக்டா பாடி வாத்தா வாத்தா.
வரவா? கபடி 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 கபடி. ஏய் என்ன?
என்னடி என்னமோ மிலிட்டரிக்கு ஆள் எடுக்கிற பொம்பளை மாட்டிய கபடி.
ஏய் நான் நல்லா தான் வந்தேன்.
எங்க உங்க நொக்காட்டா கூட பாடுறாங்க பாப்பா, அது தெரியும்.
எங்க அக்கா அழகா வருவா, நீ வேணா பாரு.
கபடி பாட வந்தீங்களா, டூ பைஸ் விளம்பரத்துக்கு வந்தீங்களா? இப்படி இழுச்சுக்கிட்டே தர்றேன், வேமா வாங்க.
கபடி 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 கபடி.
என்னத்தா என்ன என்ன எப்படி கபடி பாடுற?
அத்தாடி
என்னமோ அலங்காநல்லூர் மஞ்சரட்டுல மாடை ஊத்துட்டு மஞ்சரட்டு மாடு இப்படித்தான் கிளம்பிட்டு போகும். எப்படி தெரியுமா போகும்? பொம்பளை என்ன ஒரு அடக்க ஒடுக்கமா பாடணும். எப்படி தெரியுமா பாடணும்? நான் பாடுறேன் பாக்குறியா?
சரி நீ பாரு, எங்களுக்கு பாட தெரியல, நீ பாரு.
உள்ள வாங்க.
பயங்கரமான கபடியா இருக்கும் போருக்க.
நான் பாடுறேன்னா நீங்க வர்றீங்களா? வாங்கத்தா. கபடி. என்ன சைஸா பம்பக்காரன் நோக்குறிய?
ஏண்டி கபடியா கப்பல?
என்னடி என்னமோ பத்து பேர் சேர்ந்து கெடுத்த மாட்டிய கத்துறிய?
நீ அப்படிதானே வந்த? பத்து பேர் உனக்கு சாதாரணமா தெரியுதா?
பத்து பேர்ல எனக்கு அரை மணி நேரம் டைம் பாஸ். என்னதான் இருந்தாலும் என்னதான் இருந்தாலும் சாதி மதம் அப்பாற்பட்டு தமிழ் இனத்துக்காண்டி உழைத்த ராமநாதபுரம் மாவட்டத்தில் பிறந்த ஏவுகணை நாயகன் டாக்டர் ஏபிஜே அப்துல் கலாம் ஐயா புகழை பாடுகின்றேன்.
எப்படி டோக்கன் போடுவியா?
கேளுங்கள் எனது அருமை தமிழ் சொந்தங்களே என்று. தென்பாண்டி ராமேஸ்வரம் தெய்வ சுடர் அப்துல் கலாம் தேசிய விஞ்ஞானியே தமிழக மண் போற்றும் மெய்யணியே. தென்பாண்டி நம்ம குல தென்பாண்டி ராமேஸ்வரம் ஏ தெய்வ சுடர் அப்துல் கலாம் தேசிய விஞ்ஞானியே தமிழக மண் போற்றும் மெய்யணியே. தங்க தென்பாண்டி நம்ம குல தென்பாண்டி நம்ம தென்பாண்டி ராமேஸ்வரம் நம்ம தெய்வ சுடர் அப்துல் கலாம். அக்கினி அங்க பரக்கினி சிறகிரிட்டா அணு ஆற்றலைய உடைத்து சென்றார்.
அக்கினி அங்க பார், அக்கினி சிறகி விரித்தார், அணு ஆற்றலையே உடைத்து சென்றார். உங்களை எண்ணி வாழுகின்றோம் பெரு உத்தமரா நண்பர்களா. தங்க தென்பாண்டி நம்ம குல தென்பாண்டி ராமேஸ்வரம் அம்ம தெய்வ சுடர் அப்துல் கலாம். விண்மீது அங்க பார், விண்மீது கனவேறினா தமிழக மண் மீது புகழ் தூவினா. விண்மீது அங்க பார், விண்மீது கனகேவினா தமிழக மண் மீது புகழ் தூவினா. உங்களை எண்ணி வாழுகின்றோம் பெரு உத்தமரா நண்பர்களா. தங்க தென்பாண்டி நம்ம குல தென்பாண்டி ராமேஸ்வரம் அம்ம தெய்வ சுடர் அப்துல் கலாம். பள்ளி செல்லும் இங்க உள்ள பள்ளி செல்லும் குழந்தைகளுக்கெல்லாம் பெற்ற தந்தை போல இருந்தவரா. பள்ளி செல்லும் இங்க உள்ள பள்ளி செல்லும் குழந்தைகளுக்கெல்லாம் பெற்ற தந்தை போல இருந்தவரா. கல்வி வளம் தந்தாரையா, கல்வி வளம் தந்தாரையா, இளைஞர்களை கனவு காண சொன்னாரையா. நம்ம தென்பாண்டி நம்ம குல தென்பாண்டி ராமேஸ்வரம் தெய்வ சுடர் அப்துல் கலாம். தங்க தென்பாண்டி ராமேஸ்வரம் நம்ம தெய்வ சுடர் அப்துல் கலாம்.